வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதா? அதிமுக தோற்றால் கட்சி சிதறும், பாஜக தோற்றால் பூஜ்ஜியமாகிவிடும், சீமான் தோற்றால் தொண்டர்கள் அதிருப்தியாம். ஆனால் விஜய்க்கு இழக்க ஒன்றுமில்லை, அடித்து ஆடினால் வெற்றி நிச்சயம். வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு பிறகுதான் தமிழக அரசியலிலே களத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வர மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டு வருகிறது குறித்து பல கருத்துக்களையும் அரசியல் விமர்சனங்களும் செய்து வருகிறார்களாம். அதாவது விஜயின் அரசியல் பிரவேசம் ஆளும் கட்சியாக திமுக மற்றும் எதிர்க்கட்சியாக அதிமுக என இரு கட்சிகளையும் அதிர வைத்துள்ளது என்று என்பதுதான் இன்று வரை ஒரு பெரும்பாலான ஊடகங்களில் தலைப்புச் செய்திகள் மற்றும் விவாத பொருளாகவும் வளர்ந்து வருகிறதா. அதாவது திமுக ஆட்சியை தக்க வைத்தே ஆக வேண்டிய நிலையில் அதிமுக இம்முறை ஆட்சியை பிடிக்கவில்லை என்றால் கட்சி சிதறுவதை தடுக்க முடியாது என்றும் பாஜக காலூன்றியே ஆக வேண்டிய நிலைமைதான் நாம் தமிழர் கூட குறைந்தது டெபாசிட் கூட வாங்கியாவது காட்ட வேண்டும் என்ற நிலையில் தமிழக அரசியல் களமானது மிக நெருக்கடியில் போய்கொண்டிருக்கிறதா. ஆனால் விஜயின் கட்சிக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை என்பதால் அவர் எந்தவித சமரசமும் செய்யாத தேவையில்லை என்றும் அரசியல் விமர்சனங்கள் எல்லாம் கருத்துக்களும் தெரிவித்து வருகிறார்கள். அதாவது திமுக மற்றும் ஊழல் பற்றிய விமர்சனங்கள் என்னவென்றால், திமுக தனது வாக்கு வங்கியை காப்பாற்றிக் கொள்ள நான்கு முனை போட்டியாகவே சாதகமாக இருக்கும் என்று பொதுவாக நம்பினாலும் கூட விஜயின் வருகை அவர்களின் வாக்கு வங்கியை, குறிப்பாக சிறுபான்மையினர் வாக்குகளை பெரும்பாலும் இழக்க நேரிடும், பாதிக்கும் என்றும் கூறப்படுகிறதா. மேலும் இதற்கு முந்தைய ஆட்சி காலத்தில் இருந்ததை விட தற்போது தமிழகத்தில் ஊழல் மிக மோசமாக இருப்பதே குற்றமாக சாட்டப்பட்டுள்ளது. அதாவது ஊடகங்களில் ஆளும் கட்சிக்கு சாதகமாக செயல்படுவதால் அரசியல் விமர்சனங்கள் எல்லாம் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்களாம். அவர்களில் அரசியல் குறைகளை பற்றி பேசாமல் அதிமுக, பாஜக மற்றும் மத்திய அரசு மீது கவனம் செலுத்துகிறார்கள் என்றே செய்திகள் வெளிவந்தன. விஜய் கட்சி தனித்து நின்று வெற்றி பெற வாய்ப்பில்லை என்றும் ஒரு சில கட்சிகளுடன் கூட்டணி வைத்தால் மட்டுமே தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி பெற வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவருக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறதா. இருப்பினும் அரசியலில் புதிதாக வந்திருக்கும் விஜய் அவர்கள் அனைத்து பிரச்சனைகளுமே தீர்வு வைத்திருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நியாயமில்லை என்றும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால்தான் அவரது ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை தமிழக மக்கள் கண்டிப்பாக காண இருப்பதாகவும் தகவல் வெளியாகிறது. இந்த விமர்சனம் செய்ய முடியும் என்பதே அனைவராக கருத்தாகவும் உள்ளது என்றும் செய்திகள் வெளிவந்தன. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.